யார் உங்களை கட்டி போட்டது மாமா?
நான் தாண்டா கட்டி வச்சேன்.
அப்ப என் தம்பிய திருட்டு புள்ளன்றியா?
வண்டி திருடினவன திருட்டு புள்ளன்னு சொல்லாத, கீரி புள்ள நான் சொல்லுவாங்க.
நான் தாண்டா கட்டி வச்சேன். என்னடா பண்ணுவேன்?
கதிர என்னடா ஆச்சு? ஏன்டா கட்டி வச்சிருக்கீங்க?
தொடக்கல நான் எங்க என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
டேய்,
ஏன்டா கட்டி வச்சிருக்கீங்க அவரை?
உன் சம்மந்தி என் வீட்டுக்கு திருட அனுப்பியிருக்க.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
திருட அனுப்பியிருக்க. வெக்கமா இல்ல உனக்கு?
திருடல வரல.
சமதி, நீ வாங்க சமதி.
ஏன்டா அப்படி எல்லாம் அசிங்கப்படுத்துறீங்க? உன்னால வெளியே என்னால தலை காட்ட முடியலடா. எந்திரா.
சமதி, நீ வாங்க சமதி.
அந்த ஆள் எதுக்கு வந்தான்னு சொல்லாம யாரும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது.
ஐயா, என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சொல்லவும் முடியல, மெல்லவும் முடியல.
அந்த ஆள் எதுக்கு வந்தான்னு சொல்லாம யாரும் ஒரு அடி கூட எடுத்து வைக்க கூடாது.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம்.
நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
சின்னண்ணா, நீ எங்கண்ணா இங்க?
அத நான் சொல்றேன்.
இருடா, உங்களை போலீஸ்ல சொல்றேன். பின்ன மாத்தி மாத்தி வெறி பேசுறீங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கோம். அவங்க வந்து முட்டிக்கு முட்டி தட்டினாங்கன்னா எல்லா உண்மையும் வெளியே வந்துரும்.
சண்டாளா நினைச்ச மாதிரியே ஸ்டேரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்? இங்க மாட்டினா சீவலு, இங்க மாட்டினா செதறலு.
தட்டினாங்கன்னா எல்லா உண்மையும் வெளியே வந்துரும்.
நீ ஏன்பா அவங்க வீட்டுக்கு பின்னாடி போன?
சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ராக்கெட் ராஜா ஒரு திருடனா? ஐயோ,
நீ ரொம்ப நடிக்காத.
நீ ஏன்பா அவங்க வீட்டுக்கு பின்னாடி போன?
ஸ்டேஷன் கூட்டு போயிட்டு முட்டிக்கு முட்டி தட்டி.
மச்சான், போட்டியை திறந்துடுறான். மிச்சம் இருக்க ரெண்டு வெடிக்கத்துக்குள்ள திறந்துடுறான்.
தட்டி எப்படி விசாரிக்கணுமோ அப்படி விசாரிங்க. அப்ப எல்லா உண்மையும் வெளியே வரும்.
மயில் உண்மையை கூறி, மயில் உண்மையை கூறி தன் தந்தையை காப்பாற்றுவாளா?